Hi viewers, gold குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று இருபத்தி மூன்று ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இளமையில் மட்டும் நம்ம சோம்பேறியாக இருந்தோம்னு வைங்களேன், கண்டிப்பாக முதுமையில் அதற்காக வருத்தப்பட வேண்டி இருக்குங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு புத்திசாலித்தனமாக நடந்தோன்னு வைங்களேன், வாழ்க்கையில் எப்பயுமே வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். இன்று இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய். இருபத்தி இரண்டு கேரட் ஒரு சவரன் அறுபதினாயிரத்தி இருநூறு ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய். இருபத்தி நான்கு கேரட் பத்து கிராம் தங்கம் எண்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் நூற்றி நான்கு ரூபாய். ஒரு கிலோ பார் வெள்ளி ஒரு லட்சத்தி நான்காயிரம் ரூபாய். தங்கத்தின் விலையிலும் வெள்ளியின் விலையிலும் எவ்வித மாறுதலும் இல்லாமல் நேற்றைய விலையே இன்றும் தொடர்கின்றது. ஆனால் தங்கத்தின் விலையை பொறுத்தவரை இன்றுதான் தங்கத்தின் வரலாறிலேயே உச்சபட்சமான விலை. ஒரு சவரன் அறுபதாயிரத்தி இருநூறு ரூபாய் என்றுள்ளது அதிகபட்சமான விலை. நன்றி, வாழ்க வளமுடன்.
டிசைன் ஆஃப் the டே, இன்றைய ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? கெஸ் பண்ணிட்டீங்களா? correct. அதாவது ஒரு பவுன் ஒன்றரை பவுன்லாம் நம்ம ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்றப்போ நமக்கு ஞாபகமே வராது. நார்மல் ஒரு வளையல், ஒரு செயின், இது மட்டும் தான் ஞாபகம் வரும். இந்த மாதிரி ஃபேன்சி வித் பெண்டன்ட்டோட, அதுவும் இந்த டான்சிங் டால் இருக்குது பாருங்களேன், அப்படியே ரியலாகவே இருக்கும், டான்ஸ் பண்ணுற மாதிரியே இந்த டாலரோட பெண்டன்ட்டோட இந்த அருமையான ரோஸ் gold. இதனுடைய வெயிட் அப்படின்னா ஒன்லி எயிட் கிராம்ஸ் தாங்க. அருமையாக இருக்குல்ல?